வரலாற்றை பாதுகாப்புங்கிற பேர்ல முன்னோர்களின் புகழ் பாடுறது சரியா அப்படின்னு. வெறுமனே புகழ் பாடுறதல்ல இங்க. நாம ரசூலுல்லாவே வரம்பு மீறி புகழக்கூடாதுன்னு சொல்ற ஆட்கள். அல்லாஹ்வுடைய தூதரையே நம்ம சமூகத்துல ஒரு சாரார் அல்லாஹ்வுடைய தூதர் மாதிரி ஆளு கிடையாது, அவங்க தான் மன்னிக்கிறவர், அவரை போல துன்பம் நீக்கிறவர் யாரும் இல்லை, ஏ நிப்பாட்டுங்கிறோம் அவர்கிட்ட போய். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தூதர், அவங்க மனிதர்னு சொல்லு, அல்லாஹ்விடமிருந்து வஹி வந்துச்சுன்னு சொல்லு. அதை தாண்டி அவங்க தான் எல்லாம் எல்லாம் அவங்களால செய்ய முடியும், அவங்க கஷ்டங்கள் நீக்குவாங்க, துன்பங்களை போக்குவாங்க, பாவங்களை மன்னிப்பு, இதெல்லாம் சொல்லாதப்பா. யாருக்கு? அல்லாஹ்வுடைய தூதரின் புகழையே வரம்பு மீறி ஒருவர் சொல்ல ஆரம்பித்தால் சொல்லாதே என்று சொல்லுகிற நாம் இந்த மன்னர்களின் புகழை பாட தே என்ன தேவை, என்ன அவசியம்? ஒரு புகழும் பாடலை, அது புகழ்ச்சிக்காக பேசப்படுவதும் இல்லை. அங்கே பொய் சொல்லப்படுகிறது, அந்த பொய்யை அழித்து விட்டு உண்மையை சொல்லுகிறோம், அவ்வளவுதான். அவரை புகழ் பாடுறதுனா ஆகா திப்பு சுல்தான மாதிரி ஒரு மகா அவுலியா உண்டா, அல்லாஹ்வுக்கு நெருக்கமான நேசர், அவருடைய அடக்க ஸ்தலத்திலே போய் ஒரு நாளாவது நீங்கள் சியாரத்து செய்து விட்டு அல்லாஹ்விடத்திலே மண்டியிட்டு இறைவா இந்த திப்பு சுல்தான் அப்படி என்ன மாதிரி சொல்ல நம்ம எந்த புகழ் பாடலும் இல்லை. பொய் ஒரு புறத்திலே சொல்லப்படுகிறது, அதை அழித்து விட்டு அங்கே மெய்யை கொண்டு போய் நிரப்புகிற வேலை மட்டும்தான் வரலாற்றின் பெயரால் செய்கிறோமே தவிர எந்த மன்னரையும் துதிபாடி புகழ். இன்னும் சொல்ல போனா உசுரோடு இருக்கிறவரோட துதிபாடுனா கூட ஏதாவது நன்மை இருக்குன்னு சொல்லலாம். உசுரோடு ஒரு தலைவர் இருக்கிறார், அவர் ஐயா உன்ன மாதிரி உண்டான்னா சரி நாளைக்கு கூப்பிட்டு ஏதாவது தருவான் அப்படியாவது நம்பலாம். செத்து மண்ணோடு மண்ணா அவரை போல உண்டா என்ன கிடைக்க போகுது? ஒண்ணும் கிடைக்க போறது இல்லை. அதனால நமக்கு துதிபாடலும் இல்லை, துதிபாடுகிற நோக்கமும் இல்லை, நாம் துதிபாடிகளும் இல்லை. உண்மையின் பொய்யின் இடத்திலே பொய்யை அழித்து விட்டு உண்மையை வைக்கிற வேலையை மட்டும்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிஞ்சுக்கணும்.